இன்றைக்கி நம்ம பூண்டு ஊறுகாய் செய்ய போகிறோம். பூண்டு ஊறுகாய்க்கு மெயினானது அந்த பொடி. கடுகு வந்து 2 ஸ்பூன், 2 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம். இதான் மெஷர்மெண்ட்டு. இதை நம்ம நல்லா வந்து ப்ரௌனாக வறுத்துக்கணும், தீயாத வறுத்துக்கணும். இந்த வெந்தயம் கடுகு வந்து தீயக்கூடாது, நல்லா செவக்க வறுத்துக்கணும். இதுதான் மெஷர்மெண்ட்டு, நல்லாயிருக்கும். நல்லா படபட படபடன்னு பொரியணும். இப்போ வந்து நம்ம நல்லா செவக்க வறுத்தாச்சு. இதை வந்து நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுவோம். இப்போ அடுப்பத்தை வச்சு நான் கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம எண்ணெய் கொட்டிக்கலாம். ஒரு 100 எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு 100 கிராம் இருக்கும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காயிட்டோம். இப்போ எண்ணெய் காயுது. இதில் வந்து ஒரு 100 பூண்டு, நான் பெரிய பூண்டு சின்ன பூண்டு ரெண்டுமே கலந்து எடுத்திருக்கேன். இது ஒரு 100 பூண்டு போட்டுக்குவோம். இதிலே வந்து ஒரு 100 கிராம் புளி. நான் கொஞ்சமாக செய்கிறேன், நான் நிறைய செய்யல, கொஞ்சமாக செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. கொஞ்சம் போல் செஞ்சு காமிக்கிறேன். புளியில் உள்ள நார் அந்த எதனா இது இருந்தால் துப்பி கிப்பி எதனா இருந்தால் எடுத்துட்டு ஒரு 100 கிராம் புளி போட்டுக்குங்க. இதுவும் தனித்தனியாக பிச்சு பிச்சு போட்டுங்க. 100 அதை ஏதாவது டஸ்ட் எதனா இருந்தால் எடுத்துக்குங்க. இதை நல்லா நம்ம வந்து இதே எண்ணெயிலே நல்லா வந்து அந்த புளி அந்த பூண்டு வந்து நல்லா வேகணும் இந்த எண்ணெயிலே. அது வெந்த உடனே நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ அந்த பூண்டு புளியும் நம்ம கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக ஆயிடணும் பூண்டு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இதை எடுத்து ஆறினோடனே மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். வச்சு கடாயில் எண்ணெய் காயுது. நம்ம அந்த பூண்டு புளி வதக்கணும் இல்லையா, அந்த எண்ணெயே மீதி இருக்குது. இப்போ நம்ம இதில் வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும்.
இப்போ கடுகு பொரியுது. அதில் ஒரு 2 காஞ்ச மிளகாய் நம்ம ரெண்டாக கிள்ளி போட்டுக்குவோம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு 100 கிராம் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இது வந்து பச்சை பூண்டு. இப்போ நம்ம இதில் வதக்கிக்கிறோம். பூண்டை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, இதில் மிக்சியில் வந்து நம்ம வந்து பூண்டு, புளி, எண்ணெய் விட்டு அரைச்சிட்டு வந்திருக்கேன். ஒரு மொத்தமே வந்து உங்களுக்கு ஒரு அரை கிலோ பூண்டுன்னா ஒரு 150 எண்ணெய் பிடிக்கும். 150 மில்லிகிராம் எண்ணெய் பிடிக்கும். இதை நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்குவோம். இது நல்லா வதங்கணும். இதில் வந்து கடுகு, இங்கே பாருங்கள், கடுகு வெந்தயம் தூள் பண்ணது அது போட்டுக்கலாம். மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், இது காஷ்மீர் மிளகாத்தூள், இது போட்டுக்குவோம். இப்போ நம்ம அப்படியே வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த கலர் வந்து மாறக்கூடாது. அப்படியே நான் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்குங்க. இதில் வந்து கொஞ்சம் போல் வெல்லம், உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்குங்க. ஆனால் இந்த பூண்டு ஊறுகாயில் நீங்கள் வெல்லம் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது மாதிரி சேர்த்துக்குங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. இதில் நம்ம நான் ஆஃப் பண்ணிட்டு தான் பெருங்காயம் போடுறேன். பெருங்காயம் கொஞ்சம் நல்லாவே போடுங்க, நல்லாயிருக்கும். இப்போது அந்த ஹீட்லேயே அந்த வெல்லம் வந்து உருகி வந்துடும். இப்போ ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய டேஸ்ட், என்னுடைய ஸ்டைலில் வந்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் தெரிவிங்க. உங்களுக்கு பூண்டு ஊறுகாய், நான் மிளகாய் பொடி, சீக்காய் பொடி, மிளகு எல்லாமே நான் நிறைய ப்ராடக்ட் வந்து நான் ஹோம் ப்ராடக்ட் தயாரிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா என்னுடைய what's app number நான் தரேன். நான் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அதில் நீங்கள் வேணும்னா உங்களுக்கு ஆர்டர் கொடுக்கலாம்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு ஊறுகாய் ரெடி. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் தெரிவிங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.